திருச்சியில் முதல் உலகப் போரின் நினைவு சின்னம் என்று சொன்னாலே நம் அனைவரின் நினைவுக்கும் வருவது காந்தி மார்க்கெட்டில் அமைந்துள்ள மணிக்கூண்டுதான். ஆனால் முதலாம் உலகப் போருக்கான பல நினைவு சின்னங்களும் தூண்களும் இன்றும் திருச்சி மாவட்டத்தின் பல பகுதிகளில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக முதல் உலகப் போரில் வெற்றி பெற்றதன் அடையாளமாகவும் அதில் இந்திய வீரர்கள் முக்கிய பங்காற்றியதை நினைவுகூரும் வகையிலும் திருச்சி மாவட்டம் லால்குடி சாலையில் வாளாடி அருகே உள்ள பச்சாம்பேட்டையில் நினைவு சின்னம் அமைக்கப்பட்டது. இதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி திவான் பகதூர் கிருஷ்ணமாச்சாரியார் என்பவர் கட்டி திறந்து வைத்தார். பச்சாம்பேட்டை மற்றும் திருமணமேடு ஆகிய கிராமங்களை சேர்ந்த மக்கள் லால்குடி திருச்சி மெயின் ரோட்டிற்கு வருவதற்கு இந்த முதல் உலகப் போரின் நுழைவு வாயிலே பிரதான வழியாக உள்ளது. பிரிட்டிஷ் இந்திய இராணுவத்தில் பதிவு செய்யப்பட்ட இராணுவ வீரர்கள் இந்த பகுதியை சேர்ந்தவர்களே கணிசமான அளவுக்கு இடம் பெற்றிருந்ததாலும் இப்பகுதியில் நினைவு சின்னம் அமைய காரணமாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. கம்பீரமாக காட்சியளித்த இந்த நினைவு சின்னம் நூற்றாண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் தற்போது பராமரிப்பு இல்லாமல் காணப்படுகிறது. எனவே இத்தகைய வரலாற்று சிறப்புமிக்க நினைவு சின்னத்தை இளைய தலைமுறையினர் அனைவரும் அறிந்து கொள்ளும் அளவிற்கு பராமரித்து மேம்படுத்த வேண்டும் என்றும் இதை பற்றிய விழிப்புணர்வை அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்றும் இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குறிப்பாக பள்ளி கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு இப்போதிலிருந்தே வரலாற்றை பற்றி எடுத்து கூறி விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். எனவே இந்த நினைவு சின்னத்தை பேணி பாதுகாக்க வேண்டும் என்றே சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.